திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருக்கோயில் தரிசனம் என்ற வகையிலே நாம் நால்வர் பெருமக்களால் பாடப்பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு திருத்தலங்களை தொடர் சிந்தனையாக சிந்திக்க இருக்கின்றோம். நால்வர் பொற்றாள் எம்முயிர் துணையே. திருச்சிற்றம்பலம். முதல் சிந்தனையாக காவிரி வடகரை தலங்கள், தில்லை சிதம்பரம். நமக்கு கோயில் என்று சொன்னாலே அது தில்லை. அப்பேற்பட்ட தில்லை சிதம்பரத்தை முதல் சிந்தனையாக நாம் சிந்திக்க இருக்கின்றோம். தொடர்ந்து இருநூற்றி எழுபத்தி ஆறு பாடல் பெற்ற திருத்தலங்களையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். தலம் சிதம்பரம். இறைவன் பெயர் சபாநாயகர் திருமூலட்டநாதர். இறைவி சிவகாமி அம்மை, உமையம்மை. தேவாரப் பாடல்கள் திருஞான சம்பந்தர் இரண்டு பாடல்கள். கற்றாங்கு எரியோம்பி, ஆடினாய் நறு நெய்யொடு பால் தயிர். அப்பர் சுவாமிகள் எட்டு பதிகங்கள். செஞ்சடைக்கற்றை, பத்தனாய்ப் பாடமாட்டேன், பாலையுடை கமுகு, கருநட்ட கண்டனை அன்னம் பாலிக்கும், பனைக்கை மும்மத அரியானை அந்தணர்தம் மங்குள் மதித்தவளும் என்ற எட்டு பதிகங்கள் அப்பர் சுவாமிகள் பாடி அருளியுள்ளார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மடித்தாடும் அடிமைக்கண் என்ற ஒரு திருப்பதிகம் பாடி அருளியுள்ளார். மாணிக்க வாசக பெருந்தகை இருபத்தி ஆறு திருப்பதிகங்கள் தில்லையில் அருளியுள்ளார். கீர்த்தி திரு அகவல், திரு அண்டப்பகுதி, போற்றி திரு அகவல், திருப்பொற்சுண்ணம், திருக்கோத்தும்பி, திருத்தெல்லேனம், திருச்சாழல், திருப்பூவல்லி, திரு உந்தியார், திருத்தோன்நோக்கம், திருப்பொன்னூசல், அன்னைப்பத்து, குயில்பத்து, திருதசாங்கம், திருப்பள்ளி எழுச்சி, கோயில் மூத்த திருப்பதிகம், கோயில் திருப்பதிகம், கண்டப்பத்து, அச்சப்பத்து, குலாப்பத்து, எண்ணப்பத்து, யாத்திரைப்பத்து, திருப்படை எழுச்சி, திருப்படையாட்சி, ஆனந்தமாலை, அச்சோப்பதிகம் என்ற இருபத்தி ஆறு திருப்பதிகங்கள் மணிவாசக பெருந்தகை தில்லையில் அருளியுள்ளார். சென்னையிலிருந்து ரயில் மார்க்கமாக சிதம்பரம் சென்று அடையலாம். சென்னையிலிருந்து இருநூற்றி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் சிதம்பரம் அமைந்துள்ளது. காவிரியின் வடகரை திருத்தலங்களில் தரிசிப்பதற்கு தில்லையை ஒரு நுழைவு வாயிலாக கூட நாம் கொள்ளலாம்.
கோயில் என்று பொதுவாக சொன்னாலே சைவத்தில் தில்லை நடராஜ பெருமானின் திருக்கோயிலைத்தான் குறிக்கும். ஊரின் பெயர் தில்லை, கோயிலின் பெயர் சிதம்பரம். இன்று ஊர் பெயர் பேச்சு வழக்கில் கோயிலின் பெயரே ஊர் பெயராக வழங்கி வருகிறது. தில்லை மரங்கள் அடர்ந்த காடாக இருந்தமையால் தில்லைவனம் என்று பெயர் பெற்றது. இம்மரங்கள் தற்போது சிதம்பரத்தில் இல்லை. ஆனால் இதற்கு அண்மையிலுள்ள பிச்சாவரத்திற்கு பக்கத்தில் உப்பங்கழியின் கரைகளில் காணப்படுகின்றது. இத்திருக்கோயிலுள் மூலட்டானம் என்னும் தனிக்கோயில் ஒன்றுள்ளது. அர்த்தஜாம வழிபாடு முடிந்த பின் எல்லா கோயில்களிலும் உள்ள சிவகலைகள் அனைத்தும் இந்த மூலட்டான லிங்கத்தில் ஒடுங்குவதாக ஐதீகம். சிற்றம்பலம் உள்ளே செல்வதற்கு ஐந்து படிகள், பஞ்சாக்கர படிகள் உள்ளன. இப்படிகளின் இருபுறமும் யானை உருவங்கள் உள்ளன. பதினான்கு சாத்திரங்களில் ஒன்றை இப்படியில் வைத்தபோது இப்படியிலுள்ள யானைகளில் ஒன்று தன் தும்பிக்கையால் அந்த நூலை எடுத்து நடராஜ பெருமானின் திருவடியில் வைத்தமையால் அந்த நூல் திருக்களிற்றுப்படியார் என்று பெயர் பெற்றது. திருமால், பிரம்மன் முதலியோர் இசைக்கருவிகளை ஒலிக்க கூத்தபிரான் என்றும் திருநடனம் புரிகின்றான் தில்லையில் ஆனந்தமாக. அம்மை சிவகாம சுந்தரி இந்த திருநட திருநடனத்தை இடைவிடாது கண்டு ரசிக்கின்றாள். பஞ்சபூத தலங்களில் ஆகாயத்தலமாக விளங்குகின்றது தில்லை. தரிசிக்க முக்தி தரக்கூடிய திருத்தலம். பஞ்ச சபைகளில் பொற்சபையாக விளங்கக்கூடிய அற்புதமான திருத்தலம். ஆதார தலங்களிலே இருதய தலமாக விளங்குவது இந்த தில்லை. அம்பாள் இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தியாக காட்சி தரக்கூடிய திருத்தலம். நடு இரவுக்கு பின் அனைத்து லிங்கங்களின் சக்தியும் வந்து இங்கே உள்ள திருமூலட்டானத்தில் ஒடுங்குவதாக ஐதீகம். சைவர்களுக்கு கோயில் என அறியப்படும் திருத்தலம். இத்தகைய பெருமைகளை பெற்றிருக்கும் தலம் சிதம்பரம். இந்த சிதம்பரம் கோயில் நாற்பது ஏக்கர் நிலப்பரப்பில் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. கருங்கற்களால் கட்டப்பட்ட மதில் சுவர்களுடன் விண்ணை முட்டும் நான்கு ராஜ கோபுரங்களுடன் நன்கு அமைந்திருக்கின்றது. கோயில் கோபுரத்து மாடங்களில் எண்ணற்ற முனிவர்கள், தேவர்கள் சிற்பங்கள் காணப்படுகின்றன. கிழக்கு மேற்கு கோபுரங்களில் நூற்றி எட்டு நடன பாவங்களையும் அறிவிக்கும் சிற்பங்கள் அழகிய முறையில் அமைக்கப்பட்டுள்ளன. சமயக்குரவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்கவாசகர் ஆகியோர் ஒவ்வொரு வாயில் வழியாக தில்லை சிதம்பரம் கோயிலுக்குள் எழுந்தருளியுள்ளனர் என்று நமக்கு வரலாறு தெரிவிக்கிறது. மேற்கு கோபுர வாயில் வழியாக திருநாவுக்கரசரும், தெற்கு கோபுர வாயில் வழியாக திருஞான சம்பந்தரும், வடக்கு கோபுர வாயில் வழியாக சுந்தரரும், கிழக்கு கோபுர வாயில் வழியாக மாணிக்கவாசகரும் வந்து தில்லையுள்ள பெருமானை வழிபட்டனர் என்று அறிகின்றோம். தில்லை சிதம்பரத்தில் திருமூலட்டானத்தில் எழுந்தருளியிருக்கும் இறைவன் திருப்பெயர் திருமூலட்டானேஸ்வரர், திருமூலநாதர். அர்த்தஜாம வழிபாடு முடிந்தவுடன் எல்லா கோயில்களிலும் உள்ள சிவகலைகள் அனைத்தும் இந்த மூலட்டான லிங்கத்தில் ஒடுங்குவதாக இருப்பதால் இந்த திருப்பெயர் திருமூலட்டானம் என்று அருளி அருளியுள்ளார்கள். இறைவி திருப்பெயர் உமையம்மை. நடராஜ பெருமானுக்குள்ள திருச்சபைகள் ஐந்தில் சிதம்பரத்தலம் கனகசபை, மற்றவை திருவாலங்காடு ரத்தின சபை, மதுரை வெள்ளி சபை, திருநெல்வேலி தாமிர சபை, திருக்குற்றாலம் சித்திர சபை. இவையன்றி தில்லை சிதம்பரத்தில் உள்ள நடராஜ பெருமானுக்கு இக்கோவிலிலேயே ஐந்து சபைகள் இருக்கின்றன. சிற்றம்பலம், கனகசபை, ராசசபை, தேவசபை, நிருத்த சபை ஆகியவையாகும். சிற்சபை நடராஜ பெருமான் திருநடனம் புரிந்தருளும் இடமாகும். முதலாம் ஆதித்த சோழனுடைய மகன் முதலாம் பராந்தக பராந்தக சோழன் இந்த சிற்றம்பலத்திற்கு பொன் வேய்ந்தான் என்று திருவாலங்காட்டு செப்பேடுகளும் லேடன் நகர பெரிய செப்பேடுகளும் கூறுகின்றன. கனகசபை திருச்சிற்றம்பலத்திற்கு முன் அமைந்துள்ளது. இங்கு ஸ்படிகலிங்கத்துக்கு நாள்தோறும் ஆறு கால பூசை நடைபெறுகிறது. இப்பொன்னம்பலத்தின் முகட்டை முதலாம் ஆதித்த சோழன் கொங்கு நாட்டிலிருந்து கொண்டு வந்த உயர்ந்த மாற்றுடைய பொன்னால் வேய்ந்தான் என்று தெய்வச் சேக்கிழார் இடங்கழி நாயனார் வரலாற்றிலே கூறுகின்றார். தில்லைக்கோயில் கல்வெட்டு ஒன்று சிறந்த சிவபக்தனும் படைத்தலைவனுமான மணவில் கூத்தனான காளிங்கராயன் என்பவன் இந்த பொன்னம்பலத்தை பொன்னால் வேய்ந்தான் என்று கூறுகின்றது. கோயில் நடராஜர் கோயிலின் விமானத்தின் கூரையில் இருபத்தி ஓராயிரம் பொன் ஓடுகளை எழுபத்தி ரெண்டாயிரம் பொன் ஆணிகளால் அடித்து பொருத்தி இருக்கின்றனர். நாம் தினமும் இருபத்தோராயிரம் தடவை மூச்சு விடுவதாகவும் நம்முடைய உடம்பில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் இருப்பதையும் குறிக்கவே அப்படி செய்திருக்கின்றனர் என்று சொல்லப்படுகிறது. ராசசபை என்பது ஆயிரங்கால் மண்டபம். ஆண்டுதோறும் ஆனி மார்கழி மாதங்களில் நடைபெறும் ஒன்பதாம் நாள் திருவிழாக்களில் நடராஜ பெருமான் இந்த மண்டபத்தில் எழுந்தருளி மறுநாள் காலையில் பக்தர்களுக்கு தரிசனம் தருவார். தேவசபை பேரம்பலம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் விமானம் செம்பினால் செய்யப்பட்டுள்ளது. நிருத்த சபை நடராஜ பெருமானின் கொடிமரத்துக்கு தென்புறம் மிகவும் அற்புதமான வேலைப்பாடுகளுடன் அமைந்துள்ளது. ஊர்த்துவ திருமேனியின் இங்கு தரிசிக்கலாம். ஊர்த்துவ பெருமானின் திருமேனியை இங்கு தரிசிக்கலாம்.
சிதம்பர ரகசியம். சிதம்பர ரகசியம் என்பது சிதம்பரத்தில் மிக முக்கியமானதாகும். சிற்சபையில் சபாநாயகரின் வலது பக்கத்தில் உள்ளது ஒரு சிறு வாயில். இதிலுள்ள திரை அகற்றப்படும் போது கற்பூர ஆரத்தி காட்டப்படும். இதனுள்ளே திருவுருவம் ஏதும் இல்லை. தங்கத்தால் ஆன வில்வ தல மாலை ஒன்று சுவரில் தொங்கவிடப்பட்டு காட்சியளிக்கும். மூர்த்தி ஏதும் இல்லாமலேயே வில்வதள மாலை தொங்கும். இதன் ரகசியம் இறைவன் இங்கு ஆகாய உருவில் இருக்கின்றார் என்பதை உணர்த்துவதே ஆகும். அகண்ட பெருவெளியில் நிறைந்திருக்கும் இறைவனை வெறும் வெளியை காட்டியே இங்கு வழிபட வகை செய்யப்பட்டுள்ளது. இதுவே சிதம்பர ரகசியமாகும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றுள் சிதம்பரம் மிகச் சிறந்த தலமாகும். திருவெண்காடு தலமே ஆதி சிதம்பரம் என்றும், சிதம்பரம் சிற்சபையில் காணப்படும் நடராஜ பெருமானின் திருமேனி ராஜராஜன் காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டது என்றும், அதன் பின்னரே தமிழ்நாட்டில் அனைத்து சிவாலயங்களிலும் நடராஜர் திருமேனி அமைக்கப்பட்டு வழிபாட்டில் சிறப்புடன் விளங்குவதாகவும் சிலர் கூறுகின்றார்கள். சிதம்பரத்தில் நடராஜ பெருமானுக்கு மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் நிகழும் ஆருத்ரா தரிசனமும், ஆனி மாதம் உத்திர நட்சத்திரத்தில் நடக்கும் விழாவும் இங்கு நடக்கும் இரு பெரும் விழாக்களாகும். சைவ வைணவ சமய ஒற்றுமைக்கு சிதம்பரம் கோவில் ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கின்றது. நூற்றி எட்டு வைணவ தேசங்களில் ஒன்றான சித்திரக்கூடம் என்று அழைக்கப்படக்கூடிய கோவிந்தராஜ பெருமாள் உள்ளே திருக்கோயில் அமைந்துள்ளது. நடராஜ பெருமானின் சந்நிதிக்கு நேர் எதிரே நின்று கொண்டு நடராஜரை தரிசனம் செய்து இடதுபுறம் திரும்பிச் சென்றால் கோவிந்தராஜ பெருமாளை தரிசிக்கலாம். இரண்டு சன்னதிகளும் அருகருகே அமைந்திருப்பது தில்லை கோயிலின் சிறப்பாகும். சிறப்புகள்: இறைவன் விராட் புருஷனின் வடிவத்தில் திருவாரூர் மூலாதாரமாகவும், திருவானைக்கா உந்தியாகவும், திருவண்ணாமலை மணிப்பூரமா மணிப்பூரகமாகவும், திருக்காளத்தி கழுத்தாகவும், காசி புருவமத்தியாகவும், சிதம்பரம் ஹிருதயத்தானமாகவும் சொல்லப்படுகிறது. பஞ்சபூதத்தலங்களுள் இது ஆகாயத்தலம். பஞ்ச சபைகளுள் இது கனகசபை, பொற்சபை, சிற்சபையாகும். இக்கோயிலில் இறைவன் ஐந்து சபைகளாகிய சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், நிருத்த சபை, ராஜசபை என்னும் ஐந்து மன்ற மன்றங்கள் உள்ளன. சிற்றம்பலம் நடராஜ பெருமான் திருநடனம் புரிந்தருளக்கூடிய இடம். இவ்வம்பலத்திற்கு முதலாக ஆதித்த சோழன் மகன் பராந்தக சோழன் பொன் வேய்ந்தான் என்று திருவெண்காட்டு செப்பேடுகளும் லெய்டன் நகர செப்பெரிய செப்பேடுகளும் கூறுகின்றன. இவனுக்கு முன் இரணியவர்மன் பொன் வேய்ந்தான் என்று கோயில் புராணம் தெரிவிக்கின்றது. பொன்னம்பலம் நடராஜ பெருமான் அபிஷேகம் கொண்டருளும் இடம். இப்பொன்னம்பலத்தின் முகட்டை முதலாம் ஆதித்த சோழன் கொங்கு நாட்டிலிருந்து கொண்டு வந்த உயர்ந்த மாற்றுடைய பொன்னால் வேய்ந்தான் என்று சேக்கிழாரும், தில்லைக்கோயில் கல்வெட்டு பாடலொன்று உயர்ந்த சிவபக்தனும் படைத்தலைவனுமான மணவில் கூத்தனான காளிங்கராயன் என்பவன் பொன் வேய்ந்தான் என்றும் கூறுகின்றது.
பேரம்பலம் இது தேவசபை எனப்படும். மணவில் கூத்தனான காளிங்கராயன் விக்கிரம சோழன் காலத்தில் இச்சபையை பொன்னால் வேய்ந்தான் என்று தில்லை கோயில் பாடலால் அறிவதோடு பின்பு பேரலம் பேரம்பலத்திற்கு பொன் வேய்ந்தவன் மூன்றாம் குலோத்துங்க சோழன் ஆவான். நிருத்த சபை ஊர்த்துவ தாண்டவம் செய்தருளிய இடம் இதுவே. ராசசபை ஆயிரங்கால் மண்டபமே ஆகும். சோழ மன்னர்கள் முடிசூட இந்த மண்டபத்தில்தான் விழாக்கள் நடத்துவார்கள். வியாக்கிரபாதர் புலிக்கால் முனிவர் மிகுதியான பற்றினால் பூசித்த ஊர் ஆதலினால் பெரும்பற்ற புலியூர் என்றும், சித் கூட்டல் அம்பரம் அறிவு கூட்டல் வெட்ட வெளி சிதம்பரம் ஞான ஆசம் ஞானாகாசம் என்னும் பூலோக கைலாயம் புண்டரீகபுரம் சிதாகாசத்தலம் எனவும் இதற்கு பல பெயர்கள் உண்டு. வைணவத்திலும் கூட சித்திரக்கூடம் என்று புகழப்படும் திருப்பதி, சந்தனாச்சாரியர்கள் முக்தி பெற்ற சிறப்புடையதுமாகிய பழம்பதி, மாணிக்கவாசகர் புத்தரை வாதில் வென்று ஊமை பெண்ணை பேசுவித்த பெரும்பதி, திருஞான சம்பந்தர் தில்லைவாழ் அந்தணர்களை சிவகணங்களாக கண்ட அற்புத திருப்பதி, திருநீலகண்ட நாயனார் அவதாரம் செய்த திருப்பதி, உமாபதி சிவாச்சாரியார் கொடிக்கவி பாடி கொடியை ஏற்ற வைத்த அற்புதமான திருப்பதி, திருப்பல்லாண்டு பாடி சேந்தனார் தடைப்பட்ட தேரை ஓடச் செய்த மந்திரத்தலம், ராசராசன் வேண்டுதலின் பேரில் நம்பியாண்டார் நம்பிகளால் பொல்லா பிள்ளையாரின் துணை கொண்டு திருமுறைகளை வெளிப்படுத்திய தெய்வீகத்தலம், சேக்கிழார் பெருமானுக்கு திருத்தொண்டர் புராணம் பாட அடியெடுத்து தந்து அரங்கேற்றம் செய்யப்பட்ட அருமையான திருத்தலம், நடராஜ சன்னதிக்கான கொடிமரம் தங்கத்தகடு வேய்ந்ததாகவும் சிற்றம்பலம் சிற்சபை நடராஜ பெருமானுக்கு பக்கத்தில் சிதம்பர ரகசியம் உள்ளது. அர்த்தஜாம அழகர் சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் ஆலயத்தில் சங்கூதி பிள்ளையாருக்கு வலது பக்கத்தில் அர்த்தஜாம அழகர் கோயில் கொண்டுள்ளார். இரவு பத்து மணி அளவில் நடந்தேறும் அர்த்தஜாம பூஜையில் ஸ்ரீ நடராஜர் பள்ளியறை தீபாராதனைகளைத் தொடர்ந்து நிறைவாக அர்த்தஜாம அழகர் என்னும் இத்திருக்கோலத்திற்கு மகா தீபாராதனையோடு அன்றைய பூஜைகள் நிறைவு பெறும். அமர்ந்த வடிவில் தூக்கிய இடது கையும் வலது கையில் கதையும் ஆயுதமும் பெயருக்கேற்றாற்போல் மிக அழகாக வடிவாக அருள் தருகின்றார் அர்த்தஜாம அழகர். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து நாம் இருநூற்றி எழுபத்தி நாலு பாடல் பெற்ற திருத்தலங்களையும் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் மக்கள் கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன். திருச்சிற்றம்பலம்.